மோடி வந்தா இந்து ஆட்சி வந்துடும், இந்த ஜாதி மதம்லாம் பிரிச்சிருவார் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அத்தனையும் பொய் என்பது போல இந்த வாக்குகள் நம்ம 40 ஜெயிச்சிங்க, என்ன பண்ண போறீங்க? சென்ற முறை போல இந்த முறையும் போயிட்டு அங்கே போய் கேன்டீன்ல டீ காஃபி வடை பஜ்ஜி சாப்பிட்டு, சாரி பாவ் பாஜி போண்டா பாஜி இல்லை பேல்பூரி பாவு சாப்பிட்டு வரலாம். இவி மிஷின் இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம். நான் இப்போ 236 தொகுதியில காங்கிரஸ் முன்னிலை வந்து ஜெயிச்சிருக்காங்களே, இப்போ நீ சொல்லுவாங்களான்னு கேட்டால் அதுக்கு அவர் தான் பதில் சொல்லுவான். இப்போ அவங்களாம் பண்ணலாம், அவங்கள செருப்பை அடிக்கணும். பாஜக வரவே வராது அப்படின்னு சொன்ன ஒரு தமிழ்நாட்டில் கட்சியை கலைச்சிட்டாருன்னா அதை வந்து நான் மொட்டை அடிச்சுக்கிறேனே. ஓபிஎஸ் இந்த கட்சியை அவர் தன்வசப்படுத்தினவர் வெற்றி வசப்படுத்த தவறி விட்டார் என்பதை பார்க்க வேண்டியதாக இருக்குது. அண்ணாமலை தோக்கணுன்ற உட்கட்சியில் நிறைய பேர் நினைச்சவங்களும் இருக்காங்க. அது அண்ணாமலைக்கும் தெரியும். அண்ணாமலை தோக்கணும், அவர் ஜெயிக்க கூட நினைச்சவங்க அவங்க கூட இருக்கவங்க அவருக்கும் தெரியும், அவருக்கும் தெரியும். நான் அதையும் மீறி சாத்தி காட்டுகிறேன்னு சொன்னா இந்த சிறு குறுகிய காலகட்டத்தில் 40-50 ஆண்டுகள் இந்த எடப்பாடியை காட்டிலும் அவர் ஓரளவுக்கு வந்திருக்காரு. 4 ஆண்டு காலத்தில் தமிழகத்துல மலராத ஒரு தாமரையை மலர வைக்கிற முயற்சி பண்ணியிருக்காரு. நல்ல முயற்சி, தோல்விதான், ஆனால் கௌரவமான தோல்வி.
இனிய தமிழ் வணக்கம் சார்.
இனிய தமிழ் வணக்கம்.
உலகமே பரபரப்பா எதிர்பார்த்திருந்த இந்திய தேர்தல் முடிவுகள் வந்துருச்சு. இந்த முடிவுகளை எப்படி பாக்குறீங்க? 400 இடங்களுக்கு மேல் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த பாஜக குறைவான இடங்கள்ல தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இது உண்மையிலுமே பாஜகவுடைய வெற்றியாக பார்க்கிறீர்களா அல்லது அவர்களுக்கு வீழ்ச்சி அப்படின்னு பாக்குறீங்களா?
இல்ல, ரொம்ப அருமையான ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. அவங்க சொன்னது மாதிரியே 400 தொகுதி இருந்தது ஏறக்குறைய 289 தொகுதி கிட்ட லீடிங்ல வந்துட்டு இருக்காங்க. ஜெயிக்கிற வாய்ப்பு அதிகம், ஜெயிக்க தான் போறாங்க. ஆனால் மீதி ஒரு 80 தொகுதியில ஏறக்குறைய 80 தொகுதியில் அவங்க வந்து லீடிங் பார்த்தீங்கன்னா 2000 ஓட்டு வாக்கு வித்தியாசம் தான் இருக்காங்க. ஓட்டு 2000 ஓட்டு வித்தியாசம் தான் இருக்கு. அதை சேர்த்தாங்கன்னா அவங்க சொன்னது கரெக்டாக ஒரு 400 ஓட்டு கிட்ட 400 ஓட்டு வந்து ஏறக்குறைய வந்து ரீச் ஆகிடும். அதனால அதில் சொன்னதை ஒன்றும் இது இல்லை. ஆனால் இந்த ரிசல்ட் எப்படி பார்க்கறதுன்னா, இப்போ எல்லாம் சொன்னாங்க இல்லையா, மோடி வந்தால் இந்து ஆட்சி வந்துடும், இந்த ஜாதி மதம்லாம் பிரிச்சிருவார் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அத்தனையும் பொய் என்பது போல இந்த வாக்குகள் நம்ம சித்தரிக்கிறது. சொல்றது என்னன்னா, மோடி வந்து இந்தியாவை பிரிச்சிருவார், மக்களை பிரிச்சிருவார்லாம் பொய்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதே சமயத்துல இந்தியா மறுபடியும் புனிதமான நாடு, இந்துக்கள் நாடு என்பதை பறைசாற்றும் விதமாக இந்த வாக்கு எண்ணிக்கை நம்ம நிரூபித்து காட்டுகிறது. அது மட்டும் இல்லாம மோடியின் தலைமை சீரிய தலைமை, இது மீண்டும் அமைய வேண்டும் என்று மக்கள் விரும்பி இருக்கிறார்கள் என்பதின் தெளிவான எடுத்துக்காட்டு.
தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமராக மோடி பதவியேற்கிறார். இந்த தொடர்ந்து இந்த ஹாட்ரிக் வெற்றியை எப்படி பாக்குறீங்க, எப்படி பதிவு செய்ய விரும்புறீங்க?
உண்மையிலேயே இது ரொம்ப சந்தோஷமான விஷயம். பிரதமர் மோடி அவர்களுக்கு என்னுடைய இனிய வாழ்த்துக்கள். அவருடைய அயராத உழைப்புக்கு இந்த வயசுலையும் அவர் உழைப்புக்கு வந்து இந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக இயங்கி கொண்டிருந்தார் என்பதுதான் வெளிப்பாடு தான் இது. ஆனால் சில பேர் சொன்னாங்க, அவர் விமர்சனம் பண்ணாங்க, வெளிநாட்டிலே சுற்றுப்பயணம் செய்துட்டு இருக்காரு, நாட்டு மக்களை பார்க்கறதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் பொய்யாக்கும் விதமாக நாட்டு மக்கள் அவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இதுல நாம் தமிழர் என்பதாக ஒரு விஷயம் என்னன்னா, இப்படி சொல்லலாம், கடைசியில் அவர் கன்னியாகுமரியில் தியானம் பண்ணதால நம்ம அந்த தியானத்தின் வெளிப்பாடு நம் புனித பூமியில் கால் வைத்ததால ரிசல்ட் ஒரு பாசிட்டிவ் வந்து சொல்லலாம். அந்த வகையில் நம்ம பெருமைப்பட்டுக்கலாம்.
தமிழகத்தில் 40ற்கு 40ஐயும் வென்றிருக்கக்கூடிய திமுகவிற்கு வாழ்த்து சொல்ல மாட்டீங்களா?
கண்டிப்பா திமுக வாழ்த்து வந்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய உழைப்பு நல்லா இருந்தது. உங்களுடைய வேட்பாளர்கள் கண்டிப்பாக ஜெயிச்சு காட்டியிருக்காங்க. அந்த வகையில் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். என்ன இந்த வாழ்த்து சொல்லும் போதும் வருத்தமான விஷயம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி நீங்கள் 33 சீட் ஜெயிச்சிங்க, போன சென்ற முறையும் ஜெயிச்சிங்க, என்ன பண்ண முடிஞ்சது? தமிழக மக்களுக்கு என்ன பண்ணீங்க என்பதுதானே கேள்வி. ஜெயிக்கிறீங்க, வெற்றி தோல்வி என்பது உங்களுடைய கட்சியை பொறுத்தது. இந்த நாள் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன நல்லது செய்தீங்கன்னு தானே கேள்வி கேட்கிறோம். இப்போ 40 ஜெயிச்சிங்க, என்ன பண்ண போறீங்க? சென்ற முறையை போல இந்த முறையும் போயிட்டு அங்கே போய் கேன்டீனில் டீ காஃபி வடை பஜ்ஜி சாப்பிட்டு, சாரி பாவ் பாஜி போண்டா பாஜி இல்லை பேல்பூரி பாவு சாப்பிட்டு வரலாம். இதை தவிர்த்து என்ன பண்ண முடியாது? நீங்கள் ஆட்சி காங்கிரஸ் அமைத்திருந்தால் ஒரு வேளை நீங்கள் ஏதாவது செய்திருக்கலாம். இப்படி நீங்கள் எதுக்கு நீட்டு தேர்வு ஒழிக்க போகிறது கிடையாது, பண்ண போகிறது கிடையாது. ஆஸ் யூஷுவல் நீங்கள் போக போறீங்க வர போறீங்க, இதுதான் நடக்க போற தவிர தமிழக மக்களுக்கு எந்த பயனும் விளைய போகிறதா என்பது கேள்வி.
இவிஎம் மிஷின் மீது தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வந்தது. அதுல ஹேக் பண்ணிடுவாங்க, அதுல நிறைய தவறுகள் நடந்துரும், மோசடியில் ஈடுபடுவார்கள் அப்படின்னு. இப்ப இவிஎம் மிஷின்ல ஹேக் பண்ணிருக்காங்களா, மோசடி நடந்திருக்கா, இல்ல இந்த குற்றச்சாட்டுகளை மீண்டும் வைப்பாங்கன்னு சொல்ல வரீங்களா? எப்படி போறீங்க?
அதாவது இவங்களுக்கு வேலை வெட்டி இல்லைன்னா ஏதாவது ஒன்று சொல்லுவானுங்க. இப்ப சொல்ல முடியுமா? இப்ப இவரை சொல்லியிருந்தாங்க. இது வந்து உதாரணமா கார்த்தி சிதம்பரம் பேசியிருந்தார், நிறைய இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு, இவிஎம் மிஷின் இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு. இப்ப 236 தொகுதியில காங்கிரஸ் முன்னில வந்து ஜெயிச்சிருக்காங்களே, இப்ப நீ சொல்லுவாங்களான்னு கேட்டா அதுக்கு அவர் தான் பதில் சொல்லுவான். இது மாதிரி வேலை வெட்டி இல்லாதவங்க ஏதாவது ஒன்று பேசிட்டு இப்ப தன்னுடைய சுய விளம்பரத்துக்காக ஏதாவது ஒன்று பேசிட்டு இருக்கிறது, எதுவும் நிரூபிக்கப்படாம பேசுறது. இது மாதிரி கார்த்தி சிதம்பரம் சில என்ன சொல்லுவாங்க, சில தற்கூரிகள் அப்படி சொல்லுவாங்க.
இல்ல, பல்வேறு தொலைக்காட்சி தொடர்கள்லாம் அந்த விவாத மேடைகள்ல பாத்தீங்கன்னா இவிஎம் மிஷின்னால இப்படி ஆயிரும் அப்படி ஆயிரும்னு மெத்த படித்த நன்கு அறிவாளிகள் என்று கருதப்பட்டவர்களே அந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து முன்வைத்தார்கள். இப்ப தொடர்ந்து இனிமே வைப்பாங்களா?
ஆமா, இப்ப எல்லாம் இப்ப என்ன பண்ண சொல்லி இப்ப சொல்லுவாங்க. இப்ப அவங்க என்ன பண்ணலாம், அவங்கள செருப்பை அடிக்கணும். இப்ப திருப்பி ஒரு முறை அடுத்த முறை ஒத்துப்பாங்களா? இது மாதிரி இவிஎம் மிஷின்ல இப்ப எந்த 64 கோடி மக்கள் வாக்கு போட்டிருக்காங்க, வாக்களித்தாங்க. இப்ப இது இந்த முறையை ஒழிச்சிருக்கணும். ஆனா முறை சரி என்பது நிரூபிக்கப்பட்டது இல்லையா? நீங்களே ஏத்துக்கிட்டீங்களே, அப்ப ஏத்ததெல்லாம் ஒத்துக்கிட்டீங்க. அப்ப இதை இவ்வளவு பேசல, மக்களை திசை திரும்ப பேசுனதால நம்ம பார்க்கப்படுகிறது.
தமிழகத்தில் பாஜக 3% கிட்டத்தட்ட 11.5% வரை வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. இப்ப அந்த 11.5% ஒரு மிகப்பெரிய ஒரு எண்ணிக்கையாகவே பார்க்கப்படுகிறது.
ஆமா.
இந்த வெற்றியை எப்படி பாக்குறீங்க பாஜகவுடைய இந்த பதிவுகளை?
இது முழுக்க முழுக்க அண்ணாமலை அவர்களின் அயராத உழைப்பு. அவர் என் மண் என் மக்கள்ன்ற பாத யாத்திரை மூலமாக மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்தாங்க. அந்த விழிப்புணர்வு விஷயமா தான் இந்த அளவுக்கு பாஜக வந்து இவ்வளவு தூரம் ஓட்டு நடத்தியிருக்கான்னு சொன்னா அண்ணாமலை அவர்களுடைய இந்த நேரத்தில் அண்ணாமலை அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். தமிழக மக்கள்ல பாஜக வரவே வராது அப்படின்னு சொன்ன ஒரு தமிழ்நாட்டில் கோ பேக் மோடி என்று சொன்ன ஒரு தமிழகத்தில் தமிழகத்தை காவல் செய்தது நிறைய பங்கு அண்ணாமலைக்கு இருக்குது. அவர் நல்லா தன்னுடைய தனிப்பட்ட திறமையால மக்களை வந்து கவர்ந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காருன்னா அது உண்மையிலேயே அசாத்திய செயல் தான். அது உண்மையிலேயே பாராட்டப்பட விஷயம்.
நாம் தமிழரை விட அதிகமான வாக்குகளை பாஜக பெற்றால் கட்சியை கலைச்சிருவான்னு சீமான் சவால் விட்டு இருந்தாரு.
அதான்
இப்ப கட்சியை கலைச்சிருவாருன்னு நினைக்கிறீங்களா?
சீமானுக்கு அம்னிஷியாங்க. அவர் சொல்லுவார், ஆயிரம் சொல்லுவார். அவர் இப்ப சொல்லுவார், இப்ப கேளுங்களேன். சீமானு சொன்ன அப்புறம் சொல்லுவார் தெரியுங்களா, பாமகவும் பாஜக கூட்டணி வந்தால் ஓட்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லுவார். ஏதாவது சப்பக்கட்டு கட்டுவாங்க, வாக்கு கொடுத்தா கரெக்டாக காப்பாற்றணும். இப்ப செய்வார் அது மாதிரி. அவராவது கட்சியை கலைக்கிறார். கட்சியை வச்சு அவர் பொருள்படுத்திட்டு இருக்காரு. கட்சியை கலைச்சிட்டாருன்னா அதை வந்து நான் மொட்டை அடிச்சுக்கிறேனே, அவர் சொன்ன செய்ய மாட்டார். ஆனால் அவர் செய்தால் அவர் சொன்ன நான் செய்கிறேன். ஏன்னா அவரை செய்து வாய்ப்பே இல்லை என்பது திடமா சொல்றேன்.
எடப்பாடி அவர்களின் ஆளுமை தோற்றுவிட்டதா? ஏன்னா அதிமுக பாத்தீங்கன்னா பல தொகுதிகளில் மூன்றாவது இடங்கள்ல இருக்கிறாங்க. எந்த ஒரு தொகுதியிலும் முன்னிலைக்கான அந்த முன்னிலை அப்படின்ற ஒரு விஷயம் கூட வர முடியாத அளவுக்கு பலமான அடியை எதிர்நோக்கி வாங்கியிருக்கிறது அதிமுக தான். இப்ப அவர் எடப்பாடியோட அணுகுமுறைகள் தவறானது அப்படின்றது இதுல இருந்து புரிஞ்சுக்கலாமா?
இல்ல, அதிமுகல ரொம்ப அருமையான ஒரு விஷயம் என்னன்னா அவங்களுக்கு இரட்டை இலை சின்னமே கிடைச்சிது. இந்த இரட்டை இலை கிடைச்ச பிறகும் தோத்துதான் ரொம்ப மிகப்பெரிய வருத்தம். என்னன்னா அந்த கூட்டணியை வந்து சரியா சீர் அமைக்கலையோ அப்படின்ற விஷயம் இருக்குது. இது முழுக்க முழுக்க பொறுப்பு எடப்பாடி மட்டும்தான். அவர் அணுகுமுறை மட்டும்தான் காரணத்தை மற்றவர்களை குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவர் தான் அந்த தலைமை ஏற்றுக்காரு. ஆனா ஓபிஎஸ் இந்த கட்சியை அவர் தன்வசப்படுத்தினவர் வெற்றி வசப்படுத்த தவறிவிட்டார் என்பதை பார்க்க வேண்டியதா இருக்குது. அவர் இன்னும் ஒரு தெளிவான சிந்தனையோடு தெளிவான பார்வையோடு பாஜக கூட்டணி அமைத்திருந்தால் அல்லது பாஜக வந்து வெளியிருந்து ஆதரவு தரோம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தால் இப்ப கண்டிப்பா டிஎம்கே வர்றது வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏன்னா இந்த இதுல வந்து டிஎம்கே பெற்ற வாக்குகள் வித்தியாசம் சதவீதம் பார்த்தீங்கன்னா 25 ஏறக்குறைய வருது. இப்போ அதிமுகவும் பிளஸ் பாஜகவும் சேர்த்தா பாஜக ஏறக்குறைய 10.11 வந்துட்டாங்க, 11%. அதிமுக 20% இருந்தாங்க. அப்ப ரெண்டு கூட்டணும்னாக்கா இப்போ இந்த வாக்கு அப்படியே மாறி இருக்கும், ஜெயிச்சிருக்கலாம். இப்ப தமிழகத்துல பாஜக வந்திருப்பாங்க, பிளஸ் அதிமுக ஜெயிச்சிருக்கும். அந்த வியூகம் அமைப்பதில் அதிமுக ஜெயலலிதா மாதிரி வியூகம் அமைத்து செயல்படுகிற திறமை இல்லையோ அப்படின்ற ஐயப்பாடு வரதான் செய்யுது. ஏன்னா ஜெயலலிதாவுடைய வியூகம் வேற, இவருடைய வியூகம் வேற. இன்னும் கொஞ்சம் சற்று சிந்தித்திருந்தால், அதே சமயத்தில் அந்த அதிமுக கட்சி தலைவர்லாம் ஒன்று சேர்ந்து பண்ணியிருந்தாங்கன்னா இந்த முறை அதிமுக வந்து வாய்ப்பு இருந்திருக்கும்.
அது வருத்தக்குரிய செய்தி. ஆழ்ந்த அனுதாபங்கள் எடப்பாடி அவர்களுக்கு.
தேமுதிமுக தன்னுடைய செல்வாக்கை இழந்து விட்டதா? பார்த்தீங்கன்னா போட்டியிட்ட தொகுதிகளில் விருதுநகரை தவிர்த்து மற்ற இடங்கள்ல ரொம்ப கம்மியான ஓட்டுகள் தான் வாங்கியிருக்கிறாங்க. கூட்டணி இங்க விருதுநகர்ல வாங்கிய அளவு கூட வாக்குகள், அதுவும் கூட விஜயகாந்த் அவர்களுடைய மகன் என்பதால் அந்த வாக்குகள் வந்திருக்குது அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. அப்ப இனிமே தேமுதிமுகவினுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்? அவர்களுக்கான தனிப்பட்ட ஒரு வாக்கு வங்கி அப்படின்றது இருக்குமா?
கண்டிப்பா தேமுதிக என்பது இவரு அந்த ஓட்டு கிடையாது. விஜயகாந்த் கேப்டன் அவர்களுக்காக இந்த மக்கள் போட்ட ஓட்டு. அவர் அனுதாபத்தால வந்த ஓட்டு தான். அவர் மகனை ஜெயிக்க வைக்கணும்னு நினைச்ச மக்கள் செய்த வேலை தான் அது. அவருக்கு நன்றி கடனா பார்த்தாங்க. ஏன்னா அவர் அவ்வளவு நல்லா செய்திருக்காரு. இவங்களாம் விஜய் பிரபாகர்லாம் இப்போ வந்து என்ன செய்தார் மக்களுக்கு? அதெல்லாம் இல்லை. அவருக்காக தான், அவருடைய அடிப்படையில் தான் இந்த கட்சி நிற்குதுன்னு அவருக்கு அவர் செய்த நல்ல உதவிகள் தான். அதனால இதை தக்க வைத்துக்க இன்னும் கொஞ்சம் அதிக முயற்சி பிரேமலதா பண்ணியிருந்தாங்கன்னா இந்த தொகுதிகளை நல்ல வாக்கில பார்த்துருக்கலாம். ஆனால் அவங்க என்னமோ அதை செய்ய தவறிட்டாங்களோ அப்படின்னு தான் பார்க்க போட வேண்டியதாக இருக்குது. இன்னும் சரிய ஒரு தெளிவான ஒரு பார்வை இப்போ ஒரு பயணம் மேற்கொண்டு இருந்தாங்கன்னா இந்த விஷயத்தை பண்ணி, ஆனால் இருந்தாலும் இந்த எலெக்ஷன் நேரத்தில் கேப்டன் அவர் தவறியதால் அந்த குடும்பத்து மேலேயும் அவரை நம்ம சொல்ல முடியாது. இருந்தாலும் இப்போ இது வந்து அடுத்த முறை இது தக்க வச்சுக்கிறது தெரிந்து வெளியே வரும்னு சொன்னால் இன்னும் தெளிவான பார்வையில் இவங்க இன்னும் அதிக முயற்சி செய்யணும். முயற்சி செய்தால் 2 பசங்க இருக்காங்க, விஜய் பிரபா இருக்கா, இன்னொருத்தர் இருக்கார், 2 பேர் இருக்காங்க. அவங்க கட்சியை கீழ்மட்டத்திலிருந்து தொண்டர்களை சந்தித்து அவர் இன்னும் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக தேமுதிக மேலே வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
கூட்டணி கட்சிகளுடைய பலம் தான் திமுகவினுடைய வெற்றிக்கு காரணமா? ஏன்னா பல்வேறு அதிருப்திகள் இருந்தாலும் கூட திமுக இன்னைக்கு 40க்கு 40 அப்படின்னு வாங்கியிருக்கிறத வந்து நம்ம சாதாரணமா பார்க்க முடியாது. அதுல ஏதோ ஒரு விஷயம் சொல்ல வராங்க அப்படின்றது தானே தெரிகிறது. மக்கள் எதை சொல்ல வருகிறார்கள்?
ஏன் இந்த மக்களுக்கு வந்து சரியான சிந்திக்கிற தன்மை குறைவு. இப்போ இவங்க என்ன பார்க்குறாங்கன்னா, இப்போ திமுக ஓட்டு நம்ம போடுற ஓட்டு வீணாயிடக்கூடாதுன்னு பார்க்குறாங்க. இவங்களா நினைச்சு திமுக பிடிச்சி போடலை, அதிமுக பிடிக்காம போட்டது நிறைய பேர் இருக்காங்க. அதிமுக வரக்கூடாதுன்னு நினைச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி பாஜக வரக்கூடாதுன்னு நினைச்சவங்க இருக்காங்க. இவங்களாம் வந்து இந்த ஓட்டு போட்டாங்க தவிர திமுக வரணும்னு நினைச்சு போட்டவங்க ரொம்ப குறைவு தான். அதனால இதுல வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து பெருமைப்படுத்த ஒண்ணுமே கிடையாது. இதுல இதான் இந்த விஷயம்.
இல்ல, சென்னையை பொறுத்த வரைக்கும் இந்த 3 தொகுதிகளிலும் இந்த மழை வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தார்கள் மக்கள்.
ஆமா.
அப்ப அந்த அந்த ஒரு விஷயம் வந்து தேர்தலில் எதிரொலிக்கும் அப்படின்னு தான் சொல்லப்பட்டது, எதிர்பார்க்கப்பட்டது.
ஆமா.
எல்லா அரசியல் விமர்சகர்களும் அந்த கருத்தை வந்து கண்டிப்பா முன் வச்சிருந்தாங்க. ஆனா இன்று திமுகவினுடைய அந்த வெற்றி, குறிப்பாக சென்னையில் பெற்றிருக்கக்கூடிய வெற்றி, இந்த விஷயங்கள் எல்லாம் மக்கள் மறந்து விட்டு அடுத்ததுக்கு கடந்து விட்டார்களா, இல்ல இது பணத்தினால் பேசப்பட்ட பேரமா? இது எந்த மாதிரியா இந்த ஒரு விஷயம் வெற்றி சாத்தியம்னு நினைக்கிறீங்க?
இந்த வெற்றி சாத்தியமே இல்லை. இல்லை, இது வந்து எதிர்பார்க்காத ஒரு வெற்றி தான். இதை திமுக பொறுத்த வரைக்கும், சென்னையில பொறுத்த வரைக்கும் இவங்க மழை வெள்ளத்தை பாதிக்கப்பட்டாங்க, வட சென்னை அதிகமாக பாதிக்கப்பட்டது, தென் சென்னையும் பாதிக்கப்பட்டாங்க, மத்திய சென்னை எல்லா சென்னையும் பாதிக்கப்பட்டதான் விஷயம். ஆனா வந்து இவங்க இதை மக்கள் மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறது தான் வேதனைக்கு ஒரு விஷயமா இருக்கு. இது விஷயம் செய்யறாங்களே, எந்த அடிப்படையில இவங்க வாக்கு செலுத்துறாங்க, இந்த ஆட்சி என்ன பண்ணியிருக்காங்க? இது ஓப்பனா சொல்ல போனோம்னாக்கா, இது மேடையில கூட சொன்னாரு நம்ம டிஆர் பாலுன்னு நினைக்கிறேன், எனக்கு மக்கள் எப்படி ஓட்டு வாங்கணும்னு தெரியும், இவங்க திட்டு இந்து கோயில் இடிச்சாங்க, இந்து கோயில் இடிக்கப்பட்டது, ஏறக்குறைய 1000 மேற்பட்ட கோயில் இந்து கோயில் இடிச்சாங்க. இடிச்ச பிறகும் இந்த மக்கள் சூடு சொரணம்லாம் போட்டிருக்காங்கன்னா அவன் தெளிவா சொன்னான். நம்ம இவர் நம்ம ஐயா டிஆர் பாலுவும் பொன்முடி சொன்னாங்க. பொன்முடி வசியமா திட்டினாரு, ஓசி பஸ் தானே போறீங்க, ஓசி தான் வாங்குறீங்கன்னு சொன்னார். அப்படி இருந்து மக்கள் போட்டாங்கன்னா இந்த மக்களை மாக்கள் மடையர்கள் என்று சொல்வது தவிர என்ன சொல்ல முடியும்? ஏன்னா இவங்க மறந்துட்டாங்க, பணத்துக்கு வெளில போயிட்டாங்கன்னு தான் சொல்லணும்.
சிறுபான்மை மக்களுடைய ஓட்டு, அதாவது கிறிஸ்தவ முஸ்லிம்களுடைய ஓட்டு சிந்தாமல் சிதறாமல் திமுகவிற்கு போயிருக்கிறது அப்படின்ற மாதிரி
ஆமா, ஏன்னா இது சின்ன போச்சுன்னாக்கா அவங்க ஒரு பயம் இருந்தது, வாழ்வாதாரத்துக்கு ஒரு பயம் இருந்தது. எங்க பாஜக வந்துட்டா இந்துத்துவம் அதிகம் பேசப்படுமோ, நமக்கு வாழ்க்கை தரம் பாதிக்கப்படுமோ என்பது இந்த ஓட்டுக்கள் முஸ்லீம் ஓட்டும் கிறிஸ்டியன் ஓட்டும் கரெக்டா போனதால தான் இந்த அளவு வெற்றி பெற முடிந்தது.
ஆனா இந்திய அளவுல பார்த்தா கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மணிப்பூர்ல இருந்து அசாம் மாநிலங்கள்ல பாஜக தான் பெரும்பான்மையான வெற்றியை பெற்றிருக்கிறார்கள்.
என்ன காரணம் சொன்னீங்கன்னா, நம்ம மக்கள் ஹிந்தி தெரியாது, தமிழ் மட்டும் தெரியும். தமிழ் மட்டும் தெரிஞ்ச மக்கள் பேசுவது புரியவில்லை. அப்ப மோடி வந்து பேச ஹிந்தியில பேசுறாரு, இந்த மக்கள் நினைச்சிட்டாங்க வேற ஜாதிக்கு வந்து பேசுறான்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதால ஹிந்தி ஒழிக்க ஒழிப்புன்னு பண்ணாங்க. நீங்க ஹிந்தி ஒழிப்பு போராட்டம் கலந்துக்கிட்டவங்க அத்தனை பசங்களும் பேர பசங்களும் ஹிந்தி பிள்ளை பேச ஆரம்பிச்சிட்டான். ஆனா அவங்க மட்டும் ஹிந்தி பேசுவாங்க, தமிழ மக்கள் ஹிந்தி பேச வேணாம். அப்போ புரியாத ஒரு மொழியில ஒருத்தர் பிரச்சாரம் பண்ணாருன்னா மக்கள் வேற ஏதோ பிரச்சாரம் நினைச்சிட்டு இருக்காங்க தவிர, அதே அவர் ஹிந்தி கற்றுக்கொண்டிருந்தால் இன்று இந்த நிலைமை வந்திருக்காது, திமுக வந்து வாய்ப்பே இருந்திருக்காது.
காங்கிரஸ் கூட்டணியால திமுக கரை சேர்கிறதா அல்லது திமுகவினுடைய கூட்டணியில காங்கிரஸ் கரை சேர்கிறதா?
ஏன் வரலாற்றின் பக்கங்களை எடுத்து எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்க காரி துப்புற மாதிரி இருக்கும். திமுக ஆரம்பிக்கப்பட்டது காங்கிரஸ் எதிர்த்து தான், இது அடிப்படை உண்மை. இது மான சூடு மாதிரிலாம் அரசியல் தான் சொல்லுவார். இவர் சொன்னார், டிஆர் பாலுவர் சொன்னார், நான் அரசியல் வந்த பிறகு சூடு சொன்ன மானத்தை இழந்துட்டேன். அவரே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் ஸ்டேஜில் பேசியிருக்காரு, அதே வீடு இருக்காருலாம் கூட இருக்கு. அப்போ அரசியல் வந்தாலே இதை இழந்தணும்னு சொல்லியிருக்காரு. அதெல்லாம் திமுக ஆரம்பிக்கப்பட்டதே காங்கிரஸ் எதிர்த்து தானே. அப்ப ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு வந்துட்டா, இப்ப இவங்க ரெண்டு பேரும் ஒன்றை கூட்டிட்டு வந்துட்டீங்கன்னா அப்ப நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? அப்ப யாரால யார் வந்ததுன்னா ரெண்டு பேரும் சரிசமம் தான். ஆனா அதிக பெரும்பான்மை திமுக மட்டும்தான். திமுக சப்போர்ட்ல காங்கிரஸ் வந்திருக்காங்கன்னா வச்சுக்கலாம்.
இரட்டை இலை சின்னம் இருந்தும் கூட எடப்பாடியார் வந்து ஒரு பரிதாபகரமான தோல்வியை சந்திச்சிருக்கிறாரு. ஒருவேளை சின்னம் பறிக்கப்பட்டிருந்தால் அதை ஒரு காரணமாக முன்வைக்கலாம்.
ஆமா,
இப்ப சின்னம் இருந்தும் இப்படி ஒரு தோல்வி அப்படின்னும் போது இதை எப்படி எதிர்கொள்வார்னு நினைக்கிறீங்க?
அது ஜெயிக்க வேண்டிய விஷயம்தான். ஆனா கடைசி நேரத்துல இந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே நம்ம அதிமுக எடப்பாடி அவர்கள் மாவட்ட செயலாளர் கூட்டம் வச்சு நடத்தினாங்க. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? மாவட்ட கூட்டம் நடத்தும் போது அவர் மாவட்ட செயலாளர் சரியாக வேலை செய்யல, அவர் சொல்லி அனுப்பின தகவல்கள் கட்சி விசுவாசம் வேலை செய்யல, வேலை செஞ்சாங்க.
கட்சிக்கு விசுவாசமாக இல்ல.
விசுவாச வேலை செய்திருந்தால் இந்த வெற்றி கண்டிப்பாக சாத்தியப்பட்டிருக்கும். ஆனா விசுவாச வேலை செய்யாத காரணத்தால இவங்க எடப்பாடி மட்டும் உற்சாகமாக இருந்த தவிர மற்ற கூட இருந்த தலைவர்களும் இந்த மாவட்ட செயலர் பகுதி செயலர்களும் இறங்கி வேலை பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருக்கலாம். ஆனா யாரும் செய்ய அது எடப்பாடியே ஒத்துக்கல. அப்பயே சொல்லிட்டாரு, எலெக்ஷன் முடிஞ்ச உடனே கூட்டம் போட்டு கடுமையாக சாடினார், இந்த மாதிரி யாரும் சரியா வேலை செய்யலைன்னாரு. ஆனா அது அவர் உட்கட்சி, அந்த உட்கட்சி நீங்க எலெக்ஷன் முடித்து முன்னே பேசியிருக்கணும். எலெக்ஷன் முடிஞ்சு பேசுறது முட்டாள்தனமான விஷயம், ஒன்றும் பண்ண முடியாது.
தென்னிந்தியாவில் குறிப்பாக கேரளாவில் கம்யூனிஸ்டுகளுடைய கோட்டையாக இருக்கக்கூடிய கேரளாவில் பாஜக தனது தடத்தை பதித்திருக்கிறது.
கண்டிப்பா
சுரேஷ் கோபி அவர்களுடைய இந்த வெற்றி எதை நோக்கி கொண்டு செல்லுன்ற சட்டசபை தேர்தலில் அவர்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ள நுழைவதற்கான வாய்ப்புகள் இதை ஏற்படுத்துமா?
வெற்றி, பெரிய வெற்றி. ஆமா, இப்ப உண்மையிலேயே கம்யூனிஸ்ட் கோட்டையை உடைச்சு போனது அசாத்திய வெற்றி. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவுக்கு எல்லாருக்கும் ஹிந்தி தெரியும். செகண்ட் பாயிண்ட் தான், அவங்க பேசுறத புரிஞ்சுக்கிறாங்க. என்னால ஏன் தென்னிந்தியாவில மற்ற எங்கேயும் வரல, கர்நாடகா இழுபறியா இருந்திருக்குது, அப்புறம் ஆந்திரால வரல, தெலுங்கானா வரல,
இல்ல, அதுல வெற்றிகள் பெற்றிருக்கிறாங்க, குறிப்பிடத்தகுந்த வெற்றிகள்.
இழுபறியான விஷயம் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஆனா முழுவதுமா வரல. இப்போ வந்து கேரளா வரவே முடியாத சூழ்நிலை இருந்து ஃபுல்லா வந்துட்டாங்க. இது முதல் முறை வந்திருக்காங்க அவங்க. கேரளா வந்ததுதான் வந்து பாத்தீங்கன்னா அது ரொம்ப அசத்திய விஷயம்னா ஹிந்தி தெரியுன்ற விஷயம் புரியுறாங்க, ஜனங்க புரிஞ்சுக்கிறாங்க. அதனால இந்த வெற்றி வந்துன்னா பாஜக அசுர வளர்ச்சியை காட்டுது. அவங்க தெரிய வேலை செய்யறாங்க, ஒர்க் பண்றவங்களாம் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றாங்க. இதை எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
40க்கு 40 அப்படின்றது திமுகவினுடைய எதிர்காலத்தை பாதுகாக்க, அதாவது வழக்குகளிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கான ஒரு கேடயமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
எந்த வழக்கையும் பாதுகாக்க முடியாது அவங்கள. ஏன் 40-40 வச்சிருந்தாலும் இங்க சிங்கிள் மெஜாரிட்டியில பாஜக வந்துருச்சு. ஏன்னா 72க்கு மேல வந்துட்டான். அது சிங்கிள் மெஜாரிட்டி. அவங்களுக்கு யாரோட உதவியும் தேவையில்லை. எந்த தீர்மான நேரத்தில் இவங்க கையெழுத்து தேவையில்லை. இவங்க வெளிநடப்பு செய்தாலும் பார்லிமெண்ட் சட்ட மாநில மக்களவையில் நடத்தக்கூடிய அத்தனை விவாதத்திலும் கலந்து கொள்ளவில்லை சொன்னாலும் அந்த விவாத மேடையில் விவாதங்கள் நிறைவேற்றப்பட்டு சட்டமாக்கப்படும். இவர் உதவி இல்லாமலே இதுக்கு முன்னாடி 30 பேர் ஒன்றையும் பண்ணல, இதுக்கு மேலே அவங்க பண்ண போறதும் கிடையாது, பண்ணியும் பிரயோஜனம் கிடையாது. இதான் விஷயம். அவங்க வச்சு என்ன பண்ண போறாங்க? ஒன்றும் கிடையாது.
பாஜக அதன் கூட்டணி சார்பாக கிட்டத்தட்ட ஒரு 5 பேர் வெற்றி பெறுவார்கள் எதிர்பார்க்கக்கூடிய சூழல்ல தருமபுரியில சௌமியா அன்புமணியும் அவர்களும் தோற்றாங்க. முக்கியமா பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய தோல்வி இது எதை காட்டுகிறது, எப்படி பாக்குறீங்க அதை?
அண்ணாமலை ஜெயிச்சிருந்தாருன்னா இது அரசியல் வரலாற்றுல மிகப்பெரிய தலைவராக இருந்திருப்பார். ஏன்னா எம்ஜிஆருக்கு பிறகு யார் அந்த அளவுக்கு ஷார்ட் பீரியட் ஜெயிச்சிருந்தாங்க. அண்ணாமலை வந்து ஒரு 4 ஆண்டுகள் அதுக்கப்புறம் தான் ஐபிஎஸ் வந்தார். வந்து இங்கே ஐபிஎஸ் வந்து அவர் விலகி இங்கே அரசியல்களுக்கு வந்தார். அரசியல்கள் வந்து இந்த வெற்றி மிகப்பெரிய விஷயம். இதுவே அவர் அடைந்த மிகப்பெரிய சாதகமான வெற்றியாக இருக்கும்போது இதை அவரை குறை சொல்ல முடியாது. அவர் மட்டும் வெற்றி பெறாமல் இந்த வாக்கு விகிதத்தை அதிகப்படுத்தி கொடுத்துருக்காரு. இந்த வகையில் அவருக்கு அது வெற்றியாக தான் பார்க்க முடியும் தவிர, ஆனால் ஜெயிச்சிருந்தாருன்னா அது அசாத்திய வெற்றியாக இருந்திருக்கும். ஆனால் அவர் மட்டும் இல்லாமல் பாஜக நிறைய ஒரு 5 தலைவர் முன்னிலையில் இருந்தாங்க. இல்லை நயினார் நாகேந்திரன் இருந்தார், வரல முன்னிலையில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாமக பொறுத்தவரையும் அன்புமணி, சௌமியா அன்புமணி இருந்தாங்க. இவங்க வெற்றி பெறுவாங்க எதிர்பார்க்கப்பட்டது. ஏன்னா நல்ல ஒரு வேட்பாளர், அதாவது எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் வந்து கடைசி தோல்வி முகத்தில் முடிஞ்சுது. என்னன்னா இவங்களுடைய இன்னும் பங்களிப்பு அதிகமாக பண்ணியிருந்தா வெற்றி பெறலாம் என்று. ஆனால் மக்கள் மனநிலையில ஒரு தேக்க நிலை, இவங்களுக்கு என்ன பண்ண போறாங்க, யார் வந்தாலும் என்னன்றதுல இவங்க அடிப்படையில் இவங்க கொஞ்சம் கருத்து பரிமாற்றம் இருந்ததால இந்த அளவுக்கு வந்து இருக்காங்க. ஆனால் இந்த வகை இருந்தாலும் அண்ணாமலையை தோக்கணுன்ற உட்கட்சியில் நிறைய பேர் நினைச்சவங்களும் இருக்காங்க. அது அண்ணாமலைக்கும் தெரியும். அண்ணாமலை தோக்கணும், அவர் ஜெயிக்கக்கூடாதுன்னு நினைச்சவங்க அவங்க கூட இருக்கவங்க அவருக்கும் தெரியும், அவருக்கும் தெரியும். ஆனால் அதையும் மீறி சாத்தி காட்டுகிறேன்னு சொன்னா இந்த சிறு குறுகிய காலகட்டத்தில் 40-50 ஆண்டுகள் இந்த எடப்பாடியை காட்டிலும் அவர் ஓரளவுக்கு வந்திருக்காரு. 4 ஆண்டு காலத்தில் தமிழகத்துல மலராத ஒரு தாமரையை மலர வைக்கிற முயற்சி பண்ணியிருக்காரு. நல்ல முயற்சி. தோல்விதான், ஆனால் கௌரவமான தோல்வி. அந்த தோல்வி ஏற்றுக்கு தான் ஆகணும்.
அசுர பலத்தோடு பாஜக மீண்டும் 400 தொகுதிக்கு மேல் வெற்றி பெறும் எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில இன்னைக்கு ஒரு தனி மெஜாரிட்டியோடு மீண்டும் ஆட்சி அமைத்திருக்கிறார்கள். கொண்டு வருவதாக சொல்லியிருந்த இந்த பொது சிவில் சட்டம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை செய்வாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அதெல்லாம் வந்துடும்,
அந்த ஒரு
கண்டிப்பா வந்துடும். அதான் பொது சட்டம் வரும். அப்புறம் வந்து நம்ம வந்து என்னென்ன இந்த மசோதா நிறைவேற்றப்படாமல் இருக்கோ அதெல்லாம் வரும். திமுகவுக்கு வந்து மிக பயங்கர நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. திமுக வந்து ஒரு உறவுல காங்கிரஸோட கூட்டணி இருந்தாலும் மறைமுகமா பாஜக அவங்க அனுசரிச்சு போகலன்னா அவங்க கடுமையான விளைவுகளை சந்திக்க வேண்டியது. எச்சரிக்கையா இருப்பது அவருக்கு நல்லது. அது அவங்களுக்கு தெரியும். காலையில தெரிஞ்சிட்டு இருப்பாங்க. வந்து சென்டர் வந்த உடனே நீங்க பாத்தீங்கன்னா பங்கு சந்தையில 9 லட்சம் கோடி வீழ்ச்சி. ஏன்னா வர எதிர்பார்த்தது இந்தியா கூட்டணி வந்துடும் வந்து அந்த எதிர்பார்த்தாங்க.
400 தொகுதி.
மாறாக பாஜக வந்த உடனே இப்ப என்ன ஆகும்னா வெளிநாட்டுல இருந்த ஃபண்டு பிளாக் மணிலாம் வர்றது கொஞ்சம் தடைப்படு செய்யப்படும். அதனால அது வந்து மிகப்பெரிய பொருளாதாரத்துல ஒரு பின்தங்கிய நிலையில மாறும். நிறைய விஷயங்கள் மாறும் இதுல. ஆனா இது மாற்றம் தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் நல்ல மாற்றமா இருக்கும்.
மிக்க நன்றி சார். தேர்தல் முடிவுகள் குறித்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீர்கள். தொடர்ந்து அரசியல் சூழலை தீவிரமாக கண்காணித்து வரக்கூடிய நீங்கள் அடுத்த நாட்களில் என்ன நடக்கும் அப்படின்றத இன்னொரு பேட்டியில அது குறித்த உங்களுடைய தகவல்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ள கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, மிக்க நன்றி சார். நன்றி, ஜெயஹிந்த்.
நன்றி, நன்றி, நன்றி.